அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்கள் மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோனா, நீங்கள் தலைப்பிலே வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருக்குமே இப்போ வந்து நம்மளுக்கு நேற்று, அதாவது இருபத்தி எட்டாந்தேதி நினைக்கிறேன். ம் இருங்க வரேன். ம் இருபத்தி எட்டாந்தேதி இருந்து இருபத்தி ஒன்பதாம், இன்றைக்கி இருபத்தி ஒம்பது. நம்மளோட சென்னையே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. எங்கே போனாலுமே சரியான டிராஃபிக், எங்கேயுமே மூவ் பண்ணக்கூட முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய captainvijaykanth அவர் மறைஞ்ச ஒரு விஷயந்தான். அவர் இறந்துட்டார்ல, அந்த உடைய விஷயம்தான் எங்கே பார்த்தாலும் பேசப்படுது, யாருனாலும் பேசுகிறாங்க. எங்கே ஏன்னா ஒரு நல்ல மனிதர் வந்து மரிக்கும் போது அதை பற்றி பேசுவாங்க. அவர் சினிமா துறையில் இரு இருந்ததை தவிர நான் அடுத்தது வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? நான் சினிமா துறையில் அவர் நடிகராக இருந்தார், அதை வச்சு நான் வந்து பேச வரல. ஒரு தலைவருங்கிற ஒரு அடிப்படையில் வந்து பேசுகிறேன். இதுக்கும் நீங்கள் ஏதாவது கட்சிக்கு லிங்க் பண்ணிடாதீங்க. இந்த வந்து நான் எனக்கும் விஜயகாந்த் சாருக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஒரு லிங்க் இருந்துச்சு. அந்த லிங்க்கை பற்றி தான் நாங்கள் வந்து சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடபழனியில் தான் வந்து சென்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ண இடம் வந்து வடபழனி தான். அவங்க எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய ஊர் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்தோம். எப்போனா நான் ரெண்டாயிரத்தில் தான் இந்த சென்னைக்கு நான் வந்து வந்தேன். ரெண்டாயிரத்தில் வந்து நான் வந்து ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வந்து படிச்சுட்டு இருந்தேன், ஓகேவா? அப்போ வந்து ஃபோர்த் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கும்போது நாங்கள் இருந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வடபழனியில் சினிஃபில் ஏரியாவில் தான் வந்து இருந்தோம். ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்தில் தான் நாங்கள் இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ். சினிஃ சினிஃபிலேருந்து இந்த குண்டு யானை மணி அங்கிள் இருப்பார்ல, அவர் லூஸ் மோகன், அவர் எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. மார்னிங் நாங்கள் டீ கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எங்கே பார்த்தாலுமே சுற்றினாலே அந்த நடிகர் தான் எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் நிறைய நடிகர் வந்து பார்த்துருக்கோம். அது மாதிரி பா பாட்டு பாடுறாங்களா, அது மாதிரி அனுராதா உன்னி, அது மாதிரி நிறைய பேர் வந்து சின்ன சின்ன அப்போல்லாம் இப்போ தான் மியூசிக் வந்து ரொம்ப ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவங்க வெளியிலலாம் வரமாட்டாங்க. வெளியில் வர்ற ஸ்டேஜ் அப்போல்லாம் நிறைய இடத்துல வந்து அவங்க ஸ்டேஜ் போட்டு பாட்டு பாடுவாங்க. இன்னிசை மலையெல்லாம் நிறைய அந்த வடபழனி ஏரியாவில் வந்துலாம் அப்போ ரொம்ப நடக்கும். அப்போ வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும், இந்த கனா கால காலங்களில் இருக்கிற ராகவின்ட்டு ஒரு கேரக்டர் வந்து ஹேமலதா, அவங்க கூட நிறைய நாடகமெல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா கிட்டலாம் அந்த குழந்த அப்போ குழந்தையா இருக்கும்போது அவங்க நல்லா விளையாடுவாங்க. அவங்க வந்து அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ட்வின்ஸ் தான் என்னன்னு தெரில. அவங்க வந்து சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க. ராகவிங்கிற அந்த ஹேமலதா சிஸ்டருக்கு வந்து ஒரு அக்காவும் உண்டு.
அவங்களுக்கு தாத்தா ஒருத்தர் உண்டு. அவங்க எல்லாம் ஷூட்டிங் கிளம்பி போகும்போதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன் நிறைய. அப்போ வந்து குட்டி குட்டியாக இந்த இப்போ வந்து அவங்க சில பேர் நடிக்கிறாங்க, சில பேர் நடிக்காமல் இருக்காங்க. அப்போ வந்து சின்ன சின்ன பசங்களாக இருந்த எல்லாருமே நாங்கள்லாம் ஒரே ஏரியாவில் தான் அங்கே வந்து இருப்போம். இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே வந்து ஒருத்தர் வந்து சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து நல்லாவே அங்கே வந்து எங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருந்தாங்க. அப்போது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட இன்னொரு அண்ணா வந்து இந்த மியூசிக்கில் வந்து சைடு வந்து அந்த ட்ரம்ஸ் வாசிக்கிறது, கீபோர்டு வாசிக்கிறது, அது மாதிரிலாம் விஷயங்கள் நடிச்சிட்டு இருந்தார். அப்புறமா அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினி ஃபீல்டுக்கெல்லாம் ஆள் எடுத்து ஒரு ஏஜென்ட் மாதிரி, இப்போ நடிக்கணும்னு ஆசை இருந்தால் ஏதாவது மூவி வந்தால் குழந்தைங்கள் வேணும், நடிக்கிறதுக்கு ஆள் வேணும்னு சொன்னால் அவர் வந்து கூட்டிகிட்டு போவார். அப்படிப்பட்ட அண்ணா வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்தார். ஃப்ரெண்டாக இருந்துட்டு அப்போ தான் ஒரு படம் வருது, அந்த படத்துக்கு வந்து ஒரு பெண் குழந்தைய வந்து தேடிட்டு இருக்காங்க நிறைய. அதில் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி ஆடிஷனுக்கு வந்து நிறைய குழந்தைகள் வந்து கிளம்பி போகிறதுக்கு பிளானு எல்லாமே செட் ஆகி அதுக்காக ஆடிஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே. இப்போ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு குழந்தைங்கள நான் கூப்பிட்டு போகிறது, இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறது, எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டாங்க. அந்த ஒரு படத்துக்காகவே அவ்வளோ குழந்தைங்கள சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த கால கா காலகட்டத்தில். அப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கும் அந்த எங் எனக்கும் அந்த ஆஃபர் வந்துச்சு. நான் வந்து அங்கே விளையாடிட்டு இருக்குது ஸ்கூலுக்கு வேறு நான் அப்போ வந்து சேரல, சென்னையில் வந்த புதுசுனால ஸ்கூலுக்கும் என்னை வந்து சேர்க்கல அம்மா அப்பா. ஹாஸ்டல் தான் சேர்கிற மாதிரி இங்கே மாதவரம் வந்து தான் நாங்கள் வந்து ஹாஸ்டல் போனோம். அப்போ வந்து என்னென்னா, அந்த அண்ணாவும் அவர் அப்போ அண்ணா அண்ணானா அவர் அங்கிள் தான். அவரும் இன்னொருத்தரும் வந்து என்னை டான்ஸ் எல்லாம் ஆட சொன்னாங்க. நான் டான்ஸ் எல்லாம் ஆடினேன். என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினேன்னா, இந்த மேக் மேக்கம் நகுமீரா அந்த குஷி படத்தில் வந்து வரும் பார்த்தீங்களா விஜய் பாட்டு, அந்த பாட்டுக்கு தான் நான் வந்து டான்ஸ் ஆடினேன். அதுக்கு அடுத்தது பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, அதுக்கடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி நான் அவங்கக்கிட்ட வந்து காட்டினேன். காட்டினோடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் சலக்கு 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 சேலை சலக்கு சலக்கு அதெல்லாம் அப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால அதெல்லாம் நான் ஆடி காட்டினேன். ஆடி காட்டினோடனே அவங்க வந்து செலக்டட் சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன ஆச்சுன்னா, நான் அந்த ஆடிஷனுக்கு போக செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகிட்டு என்ன ஆச்சுன்னா, நான் காலையில் வந்து நாலரை மணிக்கு கரெக்டாக அஞ்சரை மணிக்கு வேன் வந்துடும். எல்லா குழந்தைங்களும் ஏறிடணும். ஏறிட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த நடிகர் சங்க தலைவர் வந்து நம்மளுடைய மறைந்த captainvijaykanth ஐயா அவங்க தான். அப்போ வந்து நாங்கள் என்ன ஆனோம்னா, எல்லாருமே குளிச்சுட்டு நிறைய பசங்க இந்த அப்போ வந்து ஒரு நாடகம் கூட வந்துச்சு, கோபின்னு ஒரு நாடகம் எல்லாம் வந்துச்சு. அதில் குட்டி குட்டி பசங்களாம் நடித்த பசங்க நிறைய பேர், ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பசங்க எல்லாருமே அந்த காருக்குள்ளே வேன், ஒரு வேன் வந்துடுச்சு. அது என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு வீட்டு தெருவில் போயிட்டு எல்லாருமே பிக்கப் பண்ணிட்டு வந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து நானும் ஏறணும். அஞ்சரை மணிக்கு நாலு மணிக்கு எங்கள் அம்மா என்னை குளிப்பாட்டி நல்ல ஒரு ஃப்ராக், வெல்வெட் ஃப்ராக் போட்டுட்டு, அந்த ஃப்ராக் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே காஃபி கலர், கீழே வந்து லைட்டு லைட்டு அந்த சாண்டில் கலர், இங்கே ஒயிட் லேஸ் வச்சு அப்படியே ரொம்ப புசு புசுன்னு செம்ம அழகாக காலையிலேயே தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நல்லா ஃப்ரீ ஹேரெல்லாம் போட்டுட்டு நல்லா முடி பெருசாக இருக்கும் அப்போது நல்லா போட்டு எங்கள் அம்மா முத்தம் கொடுத்து எங்கள் அம்மா அழுது அழு அனுப்புகிறாங்க. அப்போ வந்து நம்ம கிறிஸ்டின் தான், ஆனால் நாங்கள் வ நம்ம கிறிஸ்டினில் வந்து நிறைய பேர் சினி ஃபீல்டில் இருக்க மாட்டாங்க, நடிக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே இருக்கும். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் என்னை அனுப்பவே ம மனசில்ல. ஆனால் கஷ்டமாக இருக்கனால சரி தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னனால எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து நடிக்க ஆரம்பிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணாங்க. அந்த படத்துக்கு மட்டும் நடிச்சிட்டு வந்தால் கொஞ்சம் பேமெண்ட் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, என்னை அனுப்பிச்சி விட ஒத்துக்கிட்டாங்க. நானும் போனேன். நானும் அரசல் பறக்கா எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு, பெருசாக ஆனால் ஐஸ்கிரீமில் மருந்து கொடுத்துருவாங்க, கெட்டது நடக்கும், பொம்பளை பசங்க சேஃப்டி இல்லை சினிஃபா சினிமாவில் அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் சொன்னனால நானும் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா எல்லாருமே காது படையாக கேட்க பேசுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஒரு பொண்ணை கூப்பிட்டு போனாங்களாம், அந்த பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சு அப்படிலாம் சின்ன வயசில் நம்ம பேசும்போது கேட்போம்ல, அக்காங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன். அப்போ நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு உட்காந்துட்டுருக்குறேன். அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, காலையில் எழுப்பி என்னை வந்து அம்மா முத்தம்லாம் கொடுத்து என் தம்பிக்கெல்லாம் நான் முத்தம் கொடுத்துட்டு, என் தம்பிக்கு அப்போ கரெக்டாக ஜோசப்க்கு ஒரு எத்தனை வயசு இருக்கும், தொண்ணூற்றி ஏழில் பிறந்தான். அவனுக்கு கரெக்டாக மூணு வயசு, ரெண்டு வயசு முடிஞ்சிச்சு, மூணு வயசு ந நடந்துட்டு இருக்கிற ஸ்டேஜ். அப்போ பாப்பாக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு நான் வந்து கிளம்பி போகிறேன். கிளம்பி எங்கள் அப்பாவும் கூப்பிட்டு போயிட்டாரு. அங்கே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆண்டி, அப்புறமா அண்ணா எல்லாருமே அங்கே சுற்றி இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வேனில் உட்காண்ட்ருக்காங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் தருவாங்க, எல்லாமே நல்லா சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு வேன் வந்து நிற்கிது. வேன் வந்து நின்றுட்டா எல்லாருமே அந்த இப்போ கூட நான் பார்த்துருக்கேன் சினிமாலாம், அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த அந்த நடிகர் இப்போ நடிகராக இருக்கவங்கெல்லாம் முப்பது வயசுக்கு, எனக்கு முப்பது முப்பத்தி ஒன்றுனா அப்போல்லாம் அவங்க இருந்திருப்பாங்கள்ல, அந்த கொ அவங்கெல்லாம் குழந்தையா உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு வேனில் ஏறினேன். ஏறி உள்ளே உட்காந்துட்டேன். உள்ளே உட்காந்தோடனே செம்ம அழுக. இப்போ என்ன ஆச்சுன்னா செம்ம அழுக. டிரைவரும் பார்க்குறாங்க, என்னை ஏற்றி விட்ட ஆண்டியும் பார்க்குறாங்க. அப்புறமா அந்த அண்ணா என்னை ஆடிஷனுக்கு செலக்ட் பண்ணார்ல, அந்த அண்ணா எல்லாமே உட்காந்துருக்காங்க. ஆனால் அழுறான் அழுறான் செம்மையாக அழுறான். அப்பா நான் போகமாட்டேன் போகமாட்டேன். அதுவும் சென்னை வேறு புதுசு, நான் திருநெல்வேலியிலேருந்தே பழகிட்டு வந்துட்டேன். அழுகுறேன், நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு அழுதுட்டு வேனில் ஒரே அழுதுட்டு இருக்கேன். எல்லாருமே என்ன பார்க்குறாங்க, சிரிப்பாக இருக்குது எனக்கு. நான் படிக்கட்டுலேயே இறங்கி வந்துட்டு உள்ளே போகாமல், அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும்ல அந்த வேன் இருந்துச்சுல்ல, அந்த வேன், அந்த பழைய காலத்து வேன் இருக்கும் பாருங்கள். இப்போல்லாம் அந்த வேன் எங்கேயுமே இல்லை, அந்த வேனு தான்.
அந்த வேன் தான் கவுந்துருச்சு
ஏய் இரு, நான் வீடியோ ஷூட் பண்ணிருக்கேன் அப்படியே.
ஆக்சிடென்ட்ல.
அப்புறமா அந்த வேனில் வந்து ஏறிட்டு நான் செம்மையாக, ஏன் இது மாதிரி இடையில பேசிடுறான்.
ஆனால் நீ மட்டும் உயிரோட வந்துட்ட பத்தியா? ராகுல் எங்க?
இது கட் பண்ணாமல் தான் நான் போடுவேன், ஏன்னா இது எடிட்டிங்கில்.
ராகுல் எங்க?
எங்கே போயிருக்காரு? சக்திவேலண்ணா வீட்டுக்கு.
ஏன்
கடன் கொடுக்கணும்ல.
நீ கொடுக்கணுமா?
ஆமாம் அதான்.
சரி, படம் கேட்டிருந்தேன்ப்பா.
அப்புறமா இருப்பா நான் முடிச்சுட்டு வரேன். இதெல்லாம் நான் என் தம்பி இடையில வந்து பேசினா நீங்கள் சண்டைன்னு நினச்சிக்கிறீங்க நிறைய பேர். சண்டையே இல்லை, ஏதாவது மொட்டை மொட்டையாக தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா அவன் ஒன்று கேட்பான், நான் ஒன்று பதில் சொல்லுவேன். ஓகேவா? அதனால அப்புறமா நான் இன்னும் ரொம்ப அழுகிறேன், நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு ரொம்ப அழுதுட்டு இறங்கி வந்துட்டேன். அப்போது வந்து அப்போ வந்து நடிகர் நடிகர் சங்க தலைவர் வந்து அப்போ தான் விஜயகாந்த் சார் தான் அவர் இருந்தார். நான் ஆடிஷனுக்கு போன படம் வந்து பார்த்திங்கன்னா தென்னாலி. தென்னாலியில் வந்து தேவயானிக்கும் அவர் யாருடா ஒருத்தர் இருப்பாருடா வெள்ளையா, ஏ மன்சூர் அலிகான் இல்லை, ஆனந்தராஜ் இல்லை, இப்போ கூட பொன்னியின் செல்வத்தில் அவர் நடித்தார்ல குடுமி வச்சுக்கிட்டு
மன்சூர் அலிகான், ஆனந்த்ராஜ். அவரா?
தேவயானிக்கு,
மனோ,
ஐயோ அவர் பேரே தெரியல பாருங்க எங்களுக்கு, மனம் கிடையாது.
மனோன்னு வரும்.
தேவயானிக்கு வந்து
ஏ அவர் மனோ தான் வரும்.
அதான் தேவயானியும் இன்னொருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா வெள்ளையா, அவர் பேர் எனக்கு தெரியலையே அவருக்கு. சரி
மோகன், மோகன். அதுக்கு முன்னாடி என்ன வரும் கண்டுபிடி. மோகன். லாஸ்ட்ல மோகன் வரும், கண்டுபிடி கரெக்டா.
தெரியல எனக்கு பேர் தெரிலங்க. தெனாலி படத்தில் ஜோ நம்ம நடிகை ஜோதிகாவும் கமல் சாரும் ஒரு ரோலில் நடிப்பாங்க. இன்னும் ஒருத்தங்க தேவயானி சே அவங்க இருப்பாங்க. அதுக்கு கூட வந்து ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் எனக்கு தெரியல, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல, அதனால எனக்கு வந்து ஞாபகம் வரல.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன், மோகன் சி லாசரஸ்.
ஓகேவா? அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்து அந்த படத்தில் இருக்கும். பையன் இருப்பாங்கன்னா தெரியல, ஆனால் ஒரு பொண்ணு குட்டி குழந்தை இருக்கும். அதுக்கு நடிக்க தான் என்னை வந்து கூப்பிட்டு போனாங்க.
ஆ சொல்லிட்டு வரப்போ
ஏன்னா நான் படம் பார்க்குற ஆள் கிடையாதுல்ல, அதனால வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான்.
ஜெயராம்
ஜெயராம் அதில் குழந்தை ரெண்டு பையன் ஒரு குழந்தை ஒரு பொண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு அந்த மூவியில். ஜெயராமன் அவ அவருக்கும் தேவயானிக்கும் குழந்தைங்க இருப்பாங்க இல்லை. அந்த இதுக்கு தான் அந்த பொண்ணு கேரக்டருக்காக தான் ஆடிஷனுக்கு நாங்கள் போகிறோம். அப்போ என்னை வந்து அந்த வேன், நான் தான் போவே இல்லை, செம்ம இல்லை.
வேணாம்னு சொல்லிட்டு இருப்பாங்களே.
அப்போ வேனில் இருக்கவங்கெல்லாம் திட்டுறாங்க. அப்புறம் எங்கள் என்னை அனுப்பிச்சி விட்டாங்களா ஆண்டி, அவங்க வேறு திட்டுறாங்க, என்ன சார் உங்கள் பொண்ணால் எல்லாருக்குமே லேட் ஆகுது, பயங்கர லேட் ஆகுது. அங்கே விஜயகாந்த் சார் வந்து நாலரை மணிக்கே வந்து உட்காந்துருவாரா, ஏதாவது ஆடிஷன் எல்லாம் எடுக்கணும்னா அவர் விடிய காலையிலே வந்து உட்காந்து ஃபஸ்ட்டாக உட்காந்து எல்லா வேலையும் அதெல்லாம் நடந்து முடிச்சுட்டு எல்லாருமே வராங்களான்ட்டு வந்து உட்காந்துருப்பாரா. அவங்க என்னை திட்டு திட்டு திட்டுறாங்க. என்னம்மா எங்கள் அப்பாவை கேட்குறாங்க, என்னங்க உங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஏன் கூட்டிகிட்டு வரீங்க, அழுகுறாங்களே அப்படின்ட்டு. இல்லை அவள் வீட்டிலலாம் வர போய் நடிக்கிற நடிக்கிறதா சொல்லிட்டு வந்தா, இங்கே வந்தோடனே அழுகுறா, எங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னாங்க. உடனே அந்த ஆண்டி நான் ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறேன். எங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன்டா, கட்டி பிடிச்சிட்டு ஒரே அலை, நான் போகமாட்டேப்பா போகமாட்டேப்பா.
அப்போ உனக்கு என்ன வயசு? ம்.
அப்போ தான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நான் அங்கே ஊரில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ தான் நான் இங்கே வந்துட்டேன். அலைனா அலை, அப்படி ஒரு அலை, நான் போக மாட்டேன்ட்டு. அதுக்கப்புறமா வேனில் இருக்கவங்களாம் திட்டினாங்க, அங்கே லேட் ஆகுது, ஃபோன் போட்டுட்ருக்காங்க பசங்க, இவங்கெல்லாம் லேட்டாக கூப்பிட்டு போகணுமா இந்த பொண்ணுக்கு, இந்த பொண்ணு வருதா இல்லையான்ட்டு லாஸ்ட்டாக கேளுங்கன்னாங்க. அந்த மேடம் அவங்க சொன்னாங்க, விஜயகாந்த் சார் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு, அவருக்கு பஞ்சுவலாக இருப்பார், இது மாதிரி பஞ்சுவல் இல்லாதவங்களாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் வரல சொல்லிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து என்னுடைய காதார நான் சின்ன வயசு வய வயசில் வந்து கேட்டது. அப்போ தான் அவர் அப்பா சொன்ன உருட்டு இல்லை, இதில் நான் ஃபுல்லாக இருக்கிறேன், நான் ஃபுல்லாக நாளை போயிருக்கேன்.
அப்பா சொன்ன உருட்டு.
எங்கள் அப்பா சொன்னால் எப்படி நான் நம்புவேன், நாளை அது பண்ணிட்டு வந்தேன். அப்புறமா நான் வடபழனிலாம் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு வந்தேன், நான் நடிக்க போகிறேன் நடிக்க. என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்துட்டு, ஏ க்ளோரி நீ போகலையா, நீ நடிக்கலையா அப்படியெல்லாம் கேட்டாங்க. தென்னாலி படம் தான் சொன்னாங்க. ஆனால் அது வந்து கமல்ஹாசன் சாருடைய படம் அதெல்லாம் அவங்க சொல்லலை. வெறும் தென்னாலின்னு ஒரு மூவி புதுசாக வருது, அந்த மூவியில் வந்து குழந்தை பெண் குழந்தை வேணும், அதுக்கு ஆள் வேணும். நாங்கள் எனக்கு அவ்வளோதான் தெரியும். தவிர நடிகர் சங்க தலைவர் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறாரு, அவர் தான் ஆடிஷன் எடுப்பாருன்னு சொல்லி எங்களை ஏவிஎம் ஸ்டுடியோக்கு கூப்பிட்டு போகிற வாசலில் நின்று இவ்வளோ பிரச்சனையாச்சு. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல மனிதர், நான் கேட்ட என்னோட சின்ன வயசில் நான் கேட்ட விஷயத்த உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். இது வந்து ஒரு உண்மையாக நடந்த சம்பவம். ஒரு நல்ல மனிதரை இழந்தாச்சு, வேறு ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. பிறப்பு இருந்து இருந்தால் கண்டிப்பாக இறப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது. அது வர நம்ம செய்கிற புண்ணியங்கள் தான் நம்ம பேரை நிலைநிறுத்தும். அதை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். எனக்கும் இந்த விஜயகாந்த் சாருக்கு அவர் ஒரு இது, எனக்கும் அந்த இதில் நான் அன்றைக்கி சினிஃபீல்டில் போயிருந்தால் என்ன ஆயிருக்குன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு நம்மளும் ஒருத்தான பீஸ் கிடையாது.
விளங்கியிருக்கும்.
அதுக்கப்புறமாவும் எனக்கு நிறைய நடிக்கிறதுக்கு நாடகத்துக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்து போகலை. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய இது கிறிஸ்டின் இது, நம்ம வந்து ஏசுப்பாக்காக சாட்சியாக வாழணுன்ட்டு அதுக்கு எல்லாமே நான் போகலை.
இப்போ நாடகம் ஓடாதுன்னு இவளுக்கே தெரியும்.
அதுதான் வந்து உண்மை. அன்றைக்கி நான் போயிருந்தால் கண்டிப்பாக விஜயகாந்த் சார் வந்து பார்த்துருப்பேன். ஆனால் செலக்ட் ஆகணும்னு தெரில. ஏன்னா நான் போ நான் வந்து அந்த இதுக்கு போயிருந்தால் என்னை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த தேவயானிக்கும் ஜெயராமனுக்கும் அவங்களுக்கு பொண்ணாக நடித்த பொண்ணு செம்ம அழகாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி அழகான பொண்ணு தான் எடுத்திருப்பாங்க. என்னடா அது நல்லா ஐயர் பாப்பா மாதிரி நல்லா கொள்ளு கொள்ளுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான்லாம் வெள்ளையாக இருந்தேன்னா எனக்கு தெரியல சின்ன வயசில். ஓகே, இதுதான் நான் சொல்ல நான் நினச்சேன். நம்ம சேனல் மூலமாக new creation twenty one point five channel மூலமாக நம்ம வந்து அவங்களுடைய உறவினர், அதுக்கு அடுத்தது அவங்க மனைவி, அவங்களுடைய பசங்க எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரி தெரிவிச்சுக்கலாம். யாராவது என்ன கட்சியை பற்றி பேசுறியான்னு அப்படின்னு மட்டும் வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. பண்ண ஒன்றுமே பண்ண மாட்டேன், அழகாக டிலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா இதை வந்து கிறிஸ்டின்ஸ் யாராவது பார்த்தா நீ ஏன் இதெல்லாம் பற்றி பேசுகிறேன்னு கே கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து நான் பொதுவாக ஒரு மனிதரை பற்றி பேசுகிறேன். எனக்கு ஜெயலலிதா அம்மா கூட ரொம்ப பிடிக்கும். அவங்களோட தைரியமான அந்த பேச்சு, அவங்க நாட்டையே ஆண்ட விதம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஒரு மனிதனாக பார்க்குறேன், நடிகராக நான் பார்க்கல. ஏன்னா கிருஷ்ணநாட்டில் இந்த வீடியோ இந்த வீடியோ பார்க்குறாங்க, என்ன இந்த பொண்ணு நடிகரை பற்றி பேசுது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், இது வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு, என் பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நம்ம பேசுவோம்ல, அதே கான்செப்டில் தான் நம்ம வந்து பேசுகிறோம். அதுவும் நாட்டில் வந்து நம்மளுடைய அரசியலில் வந்து அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறமா அவர் நிறைய ஹாஸ்பிட்டல், அதுக்கு அடுத்தது நிறைய பேருக்கு உதவி செய்கிறது எல்லாமே நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் பார்த்துருக்கோம். நேற்று கூட ஒரு ஆட்டோவில் வந்திருந்தோம். அவர் சொன்னார், அவருடைய ஆஃபீஸில் எப்போ போனாலும் சாப்பாடு கொடுப்பாங்க, டிரைவர் எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்க. ஆனால் டிரைவருங்கன்ட்டு போயிட்டா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புவாங்களா. அவர் நேற்று எங்கள் முன்னாடி அப்படி அழுதாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் இறந்த பிறகு நாங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் விஜயகாந்த் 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 அவங்கள பற்றியே தான் பேசிகிட்டே இருந்தாங்க. எங்கள் ஃபேமிலியிலே எங்கள் குமாரண்ணான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப பெரிய ஃபேன் விஜயகாந்த் அவங்களுக்கு. அவரெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தார் எங்கள் அண்ணாலாம். அவர் எனக்கு எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே எங்கள் அண்ணா வந்து விஜயகாந்த் சார் அவருக்கு ரொம்ப பெரிய ஃபேன். அவர் நடிகனா இல்லை, அவர் நல்ல மனிதராக எல்லாருமே எங்கள் குடும்பத்திலே கொஞ்சம் அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து உண்டு. ஓகே, எனக்கும் ஒரு லிங்க் இருக்குன்றனால நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
சந்தோஷப்பட்டுக்கிறியா?
ஆமாம், ஆடிஷன் போனல.
என்னது? ஏங்க
ஏ எனக்கும் என்னன்னா நான் நான் போயிருக்கு போயிருக்கல அந்த அளவுக்குன்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்மளுக்கு சென்னைக்கு அந்த மிக்ஜாம் புயல் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது ரொம்ப பெரிய ஒரு லாஸ் வந்து ஒரு நல்ல மனிதர் இறந்தது. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நாளைக்கு முப்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு ஹவரில் கரெக்டாக பத்து மணி ஆகுது. ஓகே, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. நியூ இயர் வந்து வரப்போகுது. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே. பாய், thank for வாட்சிங்.